2010ஆம் ஆண்டு பொத்துகர பகுதியில் ஒருவரை கடத்தி கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய விசாரணைகளுக்கு அமைய அவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். குருநாகல் மேல் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நகர்த்தல் பத்திரத்தினை பரிசீலித்த பின்னர் குறித்த உத்தரவு இன்று பிறப்பிக்கப்பட்டது. தலா 50,000 ரூபாய் ரொக்க பிணைகளிலும் 10 லட்சம் ரூபாய் 2 சரீர பிணைகளிலும் இருவரும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக நீதவான் உத்தரவிட்டுள்ளார். வழக்கு விசாரணைகள் நிறைவடையும் வரை இருவரும் வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
Case file.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சஷீந்திர ராஜபக்சவை பிணையில் விடுவிக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இன்று உத்தரவிட்டார். 20 லட்சம் ரூபாய் பெறுமதியான 3 சரீர பிணைகளில் மற்றும் 50,000 ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணையிலும் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சஷீந்திர ராஜபக்சவுக்கு வெளிநாட்டு பயணத்தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரின் நோய் நிலைமை தொடர்பான நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கை, அவரை விளக்கமறியலில் வைத்திருந்த காலப்பகுதி விசாரணை இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக அதிகாரிகள் சமர்ப்பித்த விடயங்களுக்கு அமைவாக பிணை வழங்கப்படுவதாக நீதவான் அறிவித்தார். சஷீந்திர ராஜபக்ச கடந்த 70 நாட்களுக்கு மேல் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இலங்கை மகாவலி அதிகார சபைக்குட்பட்ட செவனகல பகுதியிலுள்ள காணியில் அனுமதியின்றி நிர்மாணிக்கப்பட்ட கட்டடம் உள்ளிட்ட சொத்துக்கள் அரகல போராட்டத்தின் போது சேதமாக்கப்பட்டதாக தெரிவித்து 88,50,000 ரூபாய் நட்டுஈடு பெற்ற சம்பவம் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளினால் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார்.
මං හිතන්නේ රටේ නීතිය මට සාධාරණ ඉටු කරාවි.
நாட்டின் சட்டம் எனக்கு நீதி வழங்கும் என நான் நினைக்கின்றேன்.
ඒක තමයි මං හිතන්නේ, මං විශ්වාස කරන්නේ.
அதே நான் நம்புகிறேன். என் வீட்டை தீ வைத்து சிறையில் அடைத்தவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள்.
මගේ ගේ ගිනි අරගෙන තියලා කූඩුවෙත් දැම්මා.
சட்டத்தின் கீழ் எனக்கு நீதி கிடைக்கும் என நான் நம்புகிறேன்.
සන්තෝෂය සන්තෝෂ ඇති. නීතියේ සාධාරණත්වය මට ලැබෙයි කියලා මං විශ්වාස කරනවා. නෑ මොකක් වුණත් මට කමක් නෑ.
இல்லை, எதுவாக இருந்தாலும் எனக்கு பரவாயில்லை.
මං ජීවිතේ ලබන්න පුළුවන් ලොකුම අත්දැකීම ලැබුවා.
வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய சகல அனுபவங்களையும் நான் பெற்றுக்கொண்டேன். எதிர்கால அரசியலுக்கு இது பலமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
ඒක මට හයියක් වෙයි දේශපාලන ඉදිරියට. එච්චරයි.